ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர் ஆன்ம அனுபூதிக்கான பயணம் நடைமுறை குறிப்புகள். இந்நூலில் கூறப்பட்டுள்ள பிரார்த்தனைகளிலிருந்து உங்கள் தேவைக்கேற்ற ஒன்றை தேர்ந்தெடுங்கள். ஒரு நேரான நாற்காலியில் நிமிர்ந்த முதுகு தண்டுடன் அசைவற்று அமர்ந்து கொண்டு மனதை அமைதிப்படுத்துங்கள். ஈரமுள்ள தீக்குச்சியை எரியச் செய்ய முடியாதது போன்று சந்தேகங்கள் மற்றும் அமைதியின்மையால் நிரப்பப்பட்ட ஒரு மனம் பிரபஞ்ச தீப்பொறியை பற்ற வைக்க எத்தனை அசாதாரணமான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டாலும் ஒருமுகப்படுதல் எனும் தீப்பொறியை உண்டாக்க வல்லமை அற்றதாகிறது. மன எழுச்சி எனும் தீச்சுடர் இந்நூலிலுள்ள பிரார்த்தனை கோரிக்கைகளின் வரிகளினுள் மறைந்துள்ளது. அவை ஊமை சாதனங்களான அச்சடிக்கும் மை, காகிதம், அறிவுத்திறன் சார்ந்த அர்த்தங்கள் ஆகியவற்றின் வாயிலாக வழங்கப்பட்டுள்ளதால் ஒருவர் தனது சொந்த உள்ளுணர்வு மற்றும் பக்தியை அவற்றின் அக ஒளியூட்டும் சுடரை வெளிக்கொணர பயன்படுத்த வேண்டும். ஒரே பிரார்த்தனையை படிக்கும் பல்வேறு மனங்கள் பல வகையாக புரிந்து கொள்ளலாம். ஒருவரது சொந்த அறிவுத்திறம் மற்றும் அறியும் சக்தியின் வல்லமைக்கேற்ப சத்தியம் என்னும் மகா சமுத்திரம் அளக்கப்படவும் அறிந்து கொள்ளப்படவும் முடியும். அதுபோன்று இப்பிரார்த்தனை கோரிக்கைகளின் பின்னால் உள்ள அக தூண்டுதல் ஒருவரது சொந்த உள்ளுணர்வு மற்றும் உணர்ச்சியின் ஆழங்களுக்கு ஏற்ப உணரப்படும். இப்பிரார்த்தனை கோரிக்கைகளினுள் உள்ள தெய்வீக அரவணைப்பால் பூரணமாக பயனடைய ஏதாவது ஒரு பிரார்த்தனையிலிருந்து ஒரு நேரத்தில் ஒரு பத்தியை மட்டும் எடுத்துக்கொண்டு அதன் பொருளை மனதில் சித்தரித்து உருவகத்தின் கற்பனையை அகக்காட்சியில் கண்டு வார்த்தை வரம்புகளிலிருந்து விடுபட்டு தீ போன்று ஒளிரும் சாரம் வெளிவரும் வரை ஆழ்ந்து அதன் மேல் தியானம் புரியுங்கள். ஒருவர் ஒரு முழு பிரார்த்தனை கோரிக்கையை அதன் முழு பொருளை பற்றிய ஒரு மேலோட்டமான அர்த்தத்தை பெறும் பொருட்டு படிக்க விழையலாம். ஆனாலும் அவர் அதை மீண்டும் மீண்டும் பலமுறை படித்து அதன் பின் மூடிய கண்களுடன் அப்பிரார்த்தனையின் பின்னும் அதனுள்ளும் உள்ள ஆழ்ந்த அகத்தூண்டுதலை மீண்டும் மீண்டும் உணர தீவிர முயற்சி செய்தால் அவர் அப்பிரார்த்தனையை புனிதமாக்கி விடுவார். அதாவது வார்த்தைகள் எனும் தடித்த பட்டு போர்வையினுள் உறங்கிக் கொண்டிருக்கும் அக தூண்டுதலை எழுப்பி விடுவார். மூடிய கண்களை புருவங்களுக்கு மத்தியிலுள்ள ஆன்மீக ஒருமுகப்படும் மையத்திற்கு உயர்த்தி நீங்கள் தேர்ந்தெடுத்துள்ள பிரார்த்தனையின் பொருளின் மீது அது உங்களின் ஒரு பாகமாக ஆகும் வரை தியானம் புரியுங்கள். நீங்கள் அதன் மீது தியானம் புரியும் போதே பக்தியால் அந்த கோரிக்கையை நிரப்புங்கள். உங்கள் தியானம் ஆழ்ந்து செல்லும் போது உங்கள் பக்தியை அதிகரிக்கச் செய்து உங்கள் இதயத்தின் பிரவாகமாக மனதில் உங்கள் கோரிக்கைகளை செலுத்துங்கள்.
இந்த குறிப்பிட்ட பிரார்த்தனை வாயிலாக வெளிப்படுத்தப்பட்ட உங்கள் இதயத்தின் ஏக்கம் இறைவனால் உணரப்பட்டு கொண்டிருக்கிறது எனும் நம்பிக்கையினால் உங்களையே நிரப்பிக் கொள்ளுங்கள். உங்களுடைய பக்தி தோய்ந்த கோரிக்கை என்னும் திரைக்குப்பின் இறைவன் உங்கள் ஆன்மாவின் மௌன வார்த்தைகளை செவிமடுத்து கொண்டிருக்கிறான் என்பதை உணருங்கள். இதை உணருங்கள். உங்கள் இதய கோரிக்கையுடன் ஒன்றிவிடுங்கள். மேலும் அவன் உங்களது பிரார்த்தனையை கேட்டுள்ளான் என்பதை முழுவதுமாக நம்பியிருங்கள். பிறகு உங்கள் கோரிக்கையை இறைவன் நிறைவேற்றுவானா இல்லையா என்று அறிந்து கொள்வதற்கு விழையாமல் உங்கள் கடமைகளை செய்ய முற்படுங்கள். உங்கள் கோரிக்கை செவிமடுக்கப்பட்டு விட்டது. மேலும் இறைவனுக்கு சொந்தமானவை அனைத்தும் உங்களுக்கும் சொந்தம் என்பதை அறிய போகிறீர்கள் என்பதை முழுவதுமாக நம்புங்கள். இடைவிடாது இறைவன் மேல் தியானம் புரியுங்கள். அவனை நீங்கள் உணரும் போது அவனது தெய்வ புதல்வன் என்ற உங்கள் நியாயமான மரபுரிமையை நீங்கள் அடைய பெறுவீர்கள். பிரார்த்தனை கோரிக்கைகள் எனும் என்றும் வாழும் செடியில் தினசரி மலரும் பூக்கள். இக்கோரிக்கைகள் எனக்கு பிரபஞ்ச தெய்வ தந்தையால் அளிக்கப்பட்டன. அவை என்னுடையவை அல்ல. நான் அவற்றை உணர மட்டும் செய்து அவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும் பொருட்டு வார்த்தைகள் எனும் நிழற்சாலையின் வாயிலாக வடிவம் கொடுத்துள்ளேன். அந்த பிரார்த்தனைகளுக்கு எனது ஆசைகள் உண்டு. அவை உங்களது இதயத்தின் உயிர் துடிப்புள்ள யாழ் நாண்கள் மீது பதிலளிக்கும் பண்ணை எழுப்பி அதன் மூலம் அவற்றை நான் உணர்ந்தவரை நீங்களும் உணர வேண்டுமென பிரார்த்தனை செய்கிறேன். பிரார்த்தனை கோரிக்கைகள் இடைவிடாது புது மலர்களை மலர செய்யும் என்றும் வாழும் செடிகள் போன்றவை. ஒரு பிரார்த்தனை செடி வார்த்தைகள் எனும் கிளைகளை ஒரே மாதிரி பெற்றிருந்தாலும் அதற்கு ஒருவர் தியானம் எனும் நீரை முறை தவறாமல் பாய்ச்சினால் இறை உணர்வு மற்றும் மன எழுச்சி எனும் புத்தம் புதிய ரோஜா மலர்களை தினமும் மலரச் செய்யும். சந்தேகம், கவனத்திருப்பம், மனசோம்பல், தியானத்தை மறுநாள் வரை ஒத்திவைத்தல், அந்த நாளை ஒருபோதும் வருவதில்லை, கவனக்குறைவு மற்றும் மனம் ஒரு பிரார்த்தனையின் ஆன்ம சக்தி மீது முழுவதுமாக உள்ளது என்று கற்பனை செய்து அதே சமயம் வேறு எதையோ நினைத்து கொண்டிருத்தல் ஆகிய அழிபாடுகளிலிருந்து பிரார்த்தனை செடியானது பாதுகாக்கப்பட வேண்டும். பிரார்த்தனை செடிகள் மீதான திட நம்பிக்கை, இறைபக்தி, சுய கட்டுப்பாடு, தீர்மானம் மற்றும் ஒரு போதனை மீதான விசுவாசம் என்பவற்றால் அமரத்துவ அகத்தூண்டுதல் எனும் ரோஜா மலர்கள் நாள்தோறும் இந்த பிரார்த்தனை செடிகளிலிருந்து சேகரிக்கப்படலாம். ஓ ஆன்ம விழிப்பை நாடும் சாதகரே, அசைவற்றிருங்கள். உங்கள் உள்ளுணர்வுடன் இசைந்திருக்கும் ஆன்மாவின் வாயிலாக இறைவனை பதிலளிக்க அனுமதியுங்கள். உங்கள் உண்மையான ஆன்மாவை அறிவதன் மூலம் அவனை அறிய பயிலுங்கள். ஓம். தொடரும்.